வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகுதுண்டா, கவர்மெண்ட் பஸ்ஸுகளை வந்து இப்போ தனியார் கொடுக்க போதான். தனியார்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட பஸ்ஸுகளை கொடுத்து தனியார் வசமாக ஏற்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இதற்கு எதிர்த்து எல்லா பேருமே போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தனியாருக்கு நீங்கள் வந்து கொடுக்கவே கூடாது, ஏன் அரசாங்கமே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டமே நடத்துகிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசு எல்லாமே தனியாருக்கு தனியாருக்குண்டா, அப்போ அரசாங்கத்துக்கு என்ன வேலை? மத்திய ஒன்றிய அரசு அப்படித்தான் எல்லாமே தனியார் தனியாருக்கு கொடுக்குது. இப்போ தமிழ்நாடு அரசும் எல்லாமே தனியார் மயமாக்குனா அப்போ அரசாங்கத்தில் என்னதான் வேலை சொல்லுங்க பார்ப்போம். மக்களே, நீங்கள் தான் சிந்திக்கணும். எது நமக்கு வேணும், எது நமக்கு தேவையில்லைன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும், சரிங்களா? மக்களுக்கு சேவை செய்ய தான் முதலமைச்சர் வந்திருக்காரு, சரிங்களா? இவர் தனியார் மயமாக ஆக்கணும்டா, அப்போ தமிழ்நாட்டில் இருக்க ஏற்கனவே அரசு பேருந்துகளை என்னாச்சு? ஆ, இதெல்லாம் என்ன வாங்க செய்கிறது? மக்களை விழித்துக் கொள்ளுங்க மக்களே. இவங்க இவங்க நோக்கத்துக்கு இப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் தனியார் மயம் தாராள மயம்டா. இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி ஒரு ப பேசிக்கிட்டு இருக்காங்க, சுடுகாடுகளை பூராமே தனியார் மயமாக்க போகிறாங்களா, அதுக்கும் பேர் வச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம் உறவுகளே, ஏற்கனவே கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை விட தனியார் பள்ளிக்கூடம் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. தனியார் பள்ளிக்கூடத்துக்கு யார் பெர்மிஷன் கொடுத்தது? இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தானே கொடுத்தாங்க. இவங்க பெர்மிஷன் கொடுக்காம இருந்தால் தனியார் பள்ளிக்கூடம் இவ்வளோ வருமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மக்களே. எல்லாமே தனியார் மயம் தனியார் மயம்னா அப்புறம் அரசாங்கத்துக்கு என்ன வேலை? எம்எல்ஏக்கு என்ன வேலை? எம்பிக்கு என்ன வேலை? வார்டு மெம்பர்களுக்கு என்ன வேலை? கவுன்சிலருக்கு என்ன வேலை? எல்லாருக்கும் என்ன வேலை? வரி, மக்களோட வரி பணத்தில் எல்லா பேருக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. எல்லா மக்களும் கொஞ்சம் சிந்திங்க, படித்த இளைஞர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நமக்கென்ன நமக்கென்னு போகும்போது தான் இவங்க எல்லாமே அவங்க நோக்கத்துக்கு செய்கிறாங்க. எட்டு மணி நேரம் வேலையை பன்னெண்டு மணி நேரமாக ஆக்குவோம்னு சொல்லி கையெழுத்து போட்டார் ஐயா ஸ்டாலின். அப்புறம் மக்கள் போல போராட்டம் பண்ண உடனே அதை கேன்சல் பண்ணார். யாராச்சும் நல்லா சிந்திச்சு பாருங்க, எட்டு மணி நேரம் வேலையை பன்னெண்டு மணி நேரம் ஆக்குறதுக்கு யாராச்சும் சம்மந்தம் ஒத்துக்குருவாங்களா? எட்டு மணி நேரம் அரசு வேலை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பன்னெண்டு மணி நேரமாக ஆக்கணும்னு சொன்ன உடனே உடனே ஓகேன்னு கையெழுத்து போட்டவர் யார்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். விவசாயிகள் போராட்டம் பண்ணால் அவங்களை தூக்கி உள்ளே போடுறது குண்டார் சட்டத்தில் யார்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றது ஒன்றுமே தெரியாது, எல்லாம் அவர் வாட்டு நோக்கம் தான். அப்புறம் மக்கள் போராட்டம் பண்ணானா விடுதலை பண்ணுவார். நம்ம தமிழ்நாட்டில் இந்த நீட்டோனு ஹைப்பே ட்ரார் பண்ணு எல்லாத்துக்கும் பர்மிஷன் யார் கொடுத்ததுன்றீங்க? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். இப்போ என்ன சொல்லுவார்? நாங்கள் தெரியாமல் கொடுத்துட்டோம் அப்படின்வார். எதிர்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழிச்சாலை வரவே கூடாது, நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்வார். இவர் ஆட்சிக்கு வந்தோன்னு அதை முதல்ல செயல்படுத்துவார். ஆமாங்க, மக்களை பற்றி கவலையே பட மாட்டார். திமுக அரசும் கவலைப்படுறது கிடையாது, திமுக தலைவரும் கவலைப்படுறது கிடையாது, முதலமைச்சரும் கவலைப்படுறது கிடையாது. அவங்க வாரிசு அரசியல் வரணும் அடுத்தடுத்து, அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. இன்னும் ஒரு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்கு மக்களுக்கு என்னென்ன திட்டமெல்லாம் அறிவிக்கலாமோ எல்லாத்தையும் அறிவிப்பாங்க. அடுத்த முறை நாங்கள் ஜெயிச்சா அதெல்லாம் நாங்கள் வந்து நிறைவேற்றிடுவோம் அப்படி சொல்லுவாங்க. அதான் நடக்கும். மக்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட கண கடன் தொண்ணூறு லட்சம் கோடின்றாங்க. தொண்ணூறு லட்சம் கோடி ஏற்கனவே கடனில் இருக்குது. இன்னும் எவ்வளோ கடன் வரப்போகுதுன்னு தெரில. இனிமேல் வரும் காலத்தில் இளைய தலைமுறைகள் சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு யாருக்குமே சிந்திச்சு வாக்களிங்க. நூறுக்கு இரநூறுக்கு ஆயிரத்துக்கு ஐநூறு ஓட்டு போடாதீங்க. ஆயிரம் ரூபா உங்களுக்கு ஓட்டு கொடுக்குறான்னா அந்த ஆயிரம் ரூபா வச்சு என்ன செய்ய முடியும்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு ஒரு டீ கூட குடிக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கி ஒரு டீ போய் கடையில் குடிக்கணும்னா இருபது ரூபா ஒரு டீ. சிந்திச்சு பாருங்க மக்களே. இனிமேல் வரும் இளைய தலைமுறைகள் விழித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு துறையிலும் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டால் தான் ஒரு வழி பிறக்கும். நன்றி உறவுகளே.